உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா. ஓ தேவ பிரசன்னம், ஓ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஓ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுவேன் எம்மை, ஆகாயம் கொண்டு செல்லுவேன், ஆகாயம் கொண்டு செல்லுவேன் எம்மை, ஆகாயம் கொண்டு செல்லுவேன். வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே. பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்க என்று தொழுகிறேன் ஐயா. பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்க என்று தொழுகிறேன் ஐயா. ஓ தேவ பிரசன்னம், ஓ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஓ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுவேன் எம்மை, ஆகாயம் கொண்டு செல்லுவேன். என் இயேசுவே உம் ஆவியால் ஒரு விசையாய் என்னை நிரப்பிடுமையா. என் இயேசுவே உம் ஆவியால் ஒரு விசையாய் என்னை நிரப்பிடுமையா. உலகத்திலே உமக்காக நான் உயிருள்ள நாள் வரையில் உழைக்கணுமையா. உலகத்திலே உமக்காக நான் உயிருள்ள நாள் வரையில் உழைக்கணுமையா. ஓ தேவ பிரசன்னம், ஓ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஓ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுவேன் எம்மை, ஆகாயம் கொண்டு செல்லுவேன். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா.